வணக்கம். நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, ஆனா மாச கடைசியில கையில எதுவும் மிஞ்சலையா? இதுக்கு காரணம் உங்க உழைப்புல குறையில்ல, இல்லனா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் இந்த முழு பிரச்சனைக்குமே வேற ஒரு ஆங்கிள் காட்டுது. நாம அலச போறது பணக்காரர் மற்றும் ஏழை பண மனநிலையின் குறியீடு. இதுல இருந்து சில முக்கியமான கருத்துக்களை பார்க்க போறோம். இதோட மையவாதமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்க பேங்க் பேலன்ஸ தீர்மானிக்கிறது உங்க முயற்சியோ அதிர்ஷ்டமோ இல்லையா, உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற மைண்ட் செட் அப்படிங்கிற சிந்தனை முறை மட்டும்தான் காரணம்னு இந்த ஆதாரம் அடிச்சு சொல்லுது.
ஆமா, இது ஏதோ மோட்டிவேஷன் பேச்சு மாதிரி மேலோட்டமா இல்ல. பணம் ஏன் உங்ககிட்ட தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றதுக்கான மனத்தடைகள் என்னென்ன, பணக்காரங்களோட சிந்தனைக்கும் மத்தவங்களோட சிந்தனைக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசங்கள் என்ன, அப்புறம் ரொம்ப முக்கியமா இந்த மனநிலையை மாத்தி செல்வத்தை ஈர்க்கிறதுக்கான சில நடைமுறை வழிகள்னு ரொம்ப ஆழமா விவரிக்குது இந்த ஆதாரம். வாங்க, இது உங்க பணத்தை பற்றிய பார்வையை எப்படி மாத்த போகுதுன்னு விரிவா பார்ப்போம்.
சரி, அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். பணம் வர்றத தடுக்கிற மனத்தடைகள். இதுல முதல் தடையா இந்த ஆதாரம் சொல்றது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எண்ணம், என்னால முடியாதுங்கிறது.
கரெக்ட். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்மள பலருக்கு பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு கத்துக்கிறத விட பணத்தை பற்றிய ஒரு விதமான பயமும் தயக்கமும் தான் அதிகமா இருக்கு. இந்த ஆதாரம் மூணு ஆழமான நம்பிக்கைகளை குறிப்பிடுது. ஒன்னு, என்னால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சம்பாதிக்க முடியாதுன்னு.
ம்.
ரெண்டாவது, எங்க குடும்பத்திலேயோ பரம்பரையிலயோ யாரும் பெரிய பணக்காரரா ஆனதில்ல, அதனால நானும் அப்படித்தான். மூணாவது, எனக்கு ராசி இல்ல, அதிர்ஷ்டம் இல்ல. இந்த மூணு எண்ணங்களும் நமக்கு நாமே போட்டுக்கிற அதிரசிய சிறை மாதிரி.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா நான் மாசம் எவ்ளோ சம்பாதிக்கணும்னு என் மனசுக்குள்ள நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் என் சம்பளத்துக்கான ஒரு உச்சவரம்ப, ஒரு சேலரி கேப்ப உருவாக்குதுன்னு சொல்றீங்களா? இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
நிச்சயமா. இந்த ஆதாரம் அதான் சொல்லுது. உங்க மனசு எதை நம்புதோ அதுதான் உங்க யதார்த்தமா மாறுது. நீங்க உங்க மதிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய்னு நம்புனா உங்க மூளை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான வாய்ப்புகளை மட்டும்தான் தேடும். ஒரு லட்சம் ரூபாய்க்கான வாய்ப்பு கண்ணு முன்னாடி வந்தா கூட இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு உங்க மனசே அதை தட்டி விட்டுடும். உங்க மனமே உங்களுக்கான எல்லையே நிர்ணயித்து விடுகிறது.
அடுத்ததா குறைபாடு சிந்தனை, அதாவது ஸ்கேசிட்டி மென்டாலிட்டி பத்தி பேசுது. இது நம்ம சின்ன வயசுல இருந்தே நமக்குள்ள விதைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. இது உண்மையா?
நூத்துக்கு நூறு உண்மை. நம்ம குழந்தை பருவத்துல கேட்ட சில வார்த்தைகளை யோசிச்சு பாருங்க. பணம் என்ன மரத்துலயா காய்க்குது, சிக்கனமாயிரு, இது ரொம்ப காஸ்ட்லி, வாங்க முடியாது.
ஆமா, இருக்கிறத வச்சு வாழ பழகு.
கரெக்டு.
இந்த மாதிரி வார்த்தைகள் நம்மள அறியாமலேயே நம்ம மூளைக்கு ஒரு செய்தி அனுப்புது. உலகத்துல பணங்கிறது ரொம்ப குறைவான ஒரு விஷயம், அது சீக்கிரமா தீர்ந்து போயிடும். இந்த நம்பிக்கை ஆழமா பதிஞ்சிட்டா என்ன ஆகும் தெரியுமா? நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும், பணத்தை செலவு செய்யறதுல இருந்து ஒரு தொழில் தொடங்க யோசிக்கிறது வரைக்கும் எல்லாமே அந்த பற்றாக்குறை பயத்தோட தான் இருக்கும். பணம் வர்ற வழியை அதுவே அடைச்சிடும்.
இதுக்கு அடுத்த தடை நம்மள மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறது. சமூக வலைதளங்கள் இருக்கிற இந்த காலத்துல இது ரொம்பவே அதிகமா நடக்குது. அவரே போல என்னால சம்பாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறது.
இது ஒரு வளர்ச்சியை முடக்கிற நச்சு சிந்தனை. நீங்க எப்போ அடுத்தவங்களோட உங்களை ஒப்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே உங்க கவனம் சிதறிடுது, உங்க சக்தி வீணாகுது. இந்த ஆதாரம் ஒரு ஆழமான வரிய சொல்லுது. பணம் போட்டியிலிருந்து வர்றதில்ல, தெளிவிலிருந்து வருது.
Money comes from clarity, not competition.
ஆமா, மத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறத விட்டுட்டு உங்க திறமை என்ன, உங்க பாதை என்ன, அதை எப்படி இன்னும் சிறப்பா செய்யலாம்னு உங்களுக்குள்ள தெளிவு வந்துட்டா போதும், பணம் உங்களை தேடி வரும்.
சரி, இந்த மனத்தடைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் நம்மள எப்படி பின்னுக்கு இழுக்குதுன்னு புரியுது. அப்போ இந்த தடைகள் இல்லாதவங்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் மனதளவுல என்னதான் பெரிய வித்தியாசம் இருக்கும்? அவங்க நேரத்தை எப்படி பாக்குறாங்க, பணத்தை எப்படி பாக்குறாங்க? இந்த ஆதாரம் நேரத்தை ஒரு முக்கியமான அளவுகோலா காட்டுது.
ஆமா, இதுதான் ரெண்டு மனநிலைக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிளவுன்னே சொல்லலாம். பணக்கார மனநிலை நேரம் பணத்தை விட மதிப்புமிக்கது அப்படிங்கிற தத்துவத்தை முழுசா நம்புது.
கரெக்ட். ஏன்னா போன பணத்தை திரும்ப சம்பாரிச்சிடலாம், ஆனா போன நேரத்தை ஒருபோதும் திரும்ப கொண்டு வர முடியாது. அதனால அவங்க ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒரு முதலீடா பாக்குறாங்க. திறன்களை வளர்த்துக்க, சரியான மனிதர்களோட உறவுகளை மேம்படுத்திக்க, புதிய வாய்ப்புகளை பிடிச்சுக்க நேரத்தை முதலீடு செய்றாங்க.
அப்ப ஏழை மனநிலை நேரத்தை ஒரு முதலீடா பாக்குறது இல்லையா? அவங்க நேரத்தை எப்படி பாக்குறாங்க? ஆதாரம் சொல்றபடி அந்த மனநிலை நேரத்தை ஒரு செலவா பாக்குது. நேரத்தை கொல்றதுக்கு என்ன வழின்னு தேடுது. தேவையில்லாத பொழுதுபோக்கு.
என்டர்டெயின்மெண்ட்.
ஆமா, அடுத்தவங்கள பத்தி வதந்தி பேசுறது, அப்புறம் மத்தவங்களோட தங்களை ஒப்பிட்டு பார்த்து கவலைப்படுறது, இதுல தான் அவங்களோட நேரம் கரையுது. அவங்க நேரத்தை செலவு பண்றாங்க. ஆனா பணக்கார மனநிலை நேரத்தை முதலீடு செய்யுது. இதுதான் வித்தியாசம்.
இங்க இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாங்க. அவங்க கேக்குற கேள்விகள்லயே வித்தியாசம் இருக்குன்னு. ஒரு பொருளை பார்க்கும்போது இல்லனா ஒரு வாய்ப்பை பற்றி சிந்திக்கும் போது அவங்க மனசுக்குள்ள கேக்குற கேள்விகளே வேற மாதிரி இருக்குமாமே.
மிகச் சரியா சொன்னீங்க. உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய் புத்தகத்தை பாக்குறாங்கன்னு வச்சுப்போம். ஏழை மனநிலை உடனே கேட்கும், ஐயோ ஐநூறு ரூபாயா, இதுக்கு இவ்ளோ செலவு பண்ணுமா? அதோட விலை தான் அவங்களுக்கு பெருசா தெரியும்.
ஆனா பணக்கார மனநிலை?
பணக்கார மனநிலை என்ன கேட்கும் தெரியுமா? இந்த ஐநூறு ரூபா புத்தகம் எனக்கு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு புதிய ஐடியாவை கொடுக்குமா? இது எனக்கு என்ன வருமானத்தை தரும்னு கேட்கும்.
அவங்க செலவை பார்க்கல, அந்த செலவு மூலமா கிடைக்க போற பலனை, அந்த முதலீட்டை பார்க்கறாங்க. அதனால தான் ஆதாரம் சொல்லுது, உங்கள் கேள்வி உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது.
வருமான வழிகளை, அதாவது இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் பத்தியும் இந்த ஆதாரம் பேசுது. இதுவும் ஒரு பெரிய வேறுபாடு மாதிரி தெரியுதே.
இது ஒரு அடிப்படை வேறுபாடு. பணக்கார மனநிலை எப்பவுமே பல வருமான வழிகள்ல கவனம் செலுத்துது. அவங்க ஒரே ஒரு சம்பளத்தை மட்டும் நம்பி இருக்கிறது இல்ல. அவங்களுக்கு ஒரு தொழில் இருக்கலாம், பங்குச்சந்தையில முதலீடுகள் இருக்கலாம், அவங்களோட தனிப்பட்ட திறமைகளை பயன்படுத்தி ஒரு சைட் பிசினஸ் பண்ணலாம். இப்படி பல வழிகள்ல பணம் வரதை உறுதி செய்வாங்க.
ஆனா ஏழை மனநிலை?
ஏழை மனநிலை பெரும்பாலும் ஒரே ஒரு சம்பளத்தை மட்டுமே நம்பி இருக்கு. அந்த வேலை போயிடுச்சுன்னா வருமானம் பூஜ்யம். உண்மையான நிதி பாதுகாப்பு பல குழாய்கள் வழியா வர தண்ணீர் மாதிரி இருக்கணும். ஒரே ஒரு குழாயை நம்பி இருக்கக்கூடாது.
கடைசியா இந்த பகுதியில எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயம், ஒரு எளிய பழக்கம், படிக்கிறது. இது ஒரு பழக்கம் தானே, இது எப்படி மனநிலையில இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இந்த ஆதாரம் சொல்ற ஒரு புள்ளி விவரம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. பணக்காரர்கள்ல பெரும்பாலானவங்க ஒரு நாளைக்கு சராசரியா முப்பதுல இருந்து அறுபது நிமிஷம் படிக்கிறாங்களாம். ஆனா மத்தவங்க கிட்ட கேட்டா நேரமே இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
விஷயம் என்னன்னா, அவங்க வெறும் தகவலுக்காக படிக்கிறது இல்ல. அவங்க படிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இதை எப்படி என் வாழ்க்கையில பயன்படுத்தலாம் அல்லது இதிலிருந்து எப்படி ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கலாம் என்ற கண்ணோட்டத்தோட பாக்குறாங்க. அதனால அவங்களுக்கு படிப்புங்கிறது ஒரு முதலீடு, வெறும் பொழுதுபோக்கு இல்ல. அறிவுதான் உண்மையான பணம். நாலேஜ் ஈக்குவல் டு மணிங்கிறது இதுதான்.
நாம இதுவரைக்கும் பேசுனதெல்லாம் நம்மளோட வெளிப்படையான சிந்தனைகள், நம்ம எடுக்கிற முடிவுகள் பத்தி. ஆனா இந்த ஆதாரம் இன்னும் ஆழமா போய் நம்மளோட ஆழ் மனதுல இருக்கிற பதிவுகள் தான் எல்லாத்துக்கும் அடித்தளம்னு சொல்லுது. இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளியா?
ஆ இததான் ஆணிவேர். நம்மளோட தொண்ணூத்தஞ்சு சதவீத செயல்பாடுகளை, அதாவது நம்ம பழக்க வழக்கங்கள், உணர்ச்சிகள், நாம எடுக்கிற முடிவுகள் எல்லாத்தையுமே நம்ம ஆழ்மனம் தான் கட்டுப்படுத்துது. நீங்க உங்க வெளி மனசுல எனக்கு நிறைய பணம் வேணும், நான் பணக்காரனாகணும்னு தினமும் ஆயிரம் தடவை சொன்னாலும், உங்க ஆழ் மனசுக்குள்ள பணம் ஆபத்தானது, இல்லனா பணம் வந்தா சொந்தக்காரங்கெல்லாம் எதிரியாயிடுவாங்கன்னு ஒரு பதிவு இருந்துச்சுன்னா, உங்க ஆழ்மனம் உங்களை அறியாமலேயே பணம் வர்ற எல்லா வழியையும் தடுத்து நிறுத்திடும். ஒரு கப்பலோட கேப்டன் நீங்க, ஆனா இன்ஜினை இயக்குறது உங்க ஆழ்மனம். இன்ஜின் ஒத்துழைக்கலனா கப்பல் நகரவே நகராது.
அப்போ இந்த ஆழ்மன பதிவுகள்லாம் எங்க இருந்து வருது? நாம பிறக்கும்போது இது நம்ம கூடவே வந்துடுதா?
உம், பெரும்பாலும் குழந்தை பருவத்துல தான் இது விதைக்கப்படுது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வீட்ல சின்ன வயசுல பணத்தை பத்தி என்ன மாதிரியான பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்க? பணம் வந்தா மனுஷன் கெட்டு போவான், வியாபாரம் பண்றதெல்லாம் பெரிய ரிஸ்க், நமக்கு வேண்டாம், போதுங்கிற மனசோட சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தா போதும்.
ஆமா.
இந்த மாதிரி நம்பிக்கைகள் உங்க அப்பா அம்மா இல்லைன்னா உங்களை சுத்தி இருந்தவங்க பேசி நீங்க கேட்டிருந்தா அது ஒரு வேத வாக்கு மாதிரி உங்க ஆழ்மனசுல பதிஞ்சிருக்கும். முதல்ல உங்ககிட்ட அப்படி என்னென்ன பணத்தை பற்றிய எதிர்மறை நம்பிக்கைகள் இருக்குன்னு நீங்க உங்களை நீங்களே கேட்டு அடையாளம் காணணும்.
சரி, இந்த மாதிரி பதிவுகள் இருக்குன்னு வச்சுப்போம்.
இத மாத்த முடியுமா? இல்லனா ஜீவிதம் முழுக்க இது நம்ம கூடவே தான் இருக்குமா?
கண்டிப்பா மாத்த முடியும். ஆனா அதுக்கு தொடர்ச்சியான முயற்சி தேவை. இந்த ஆதாரம் ஒரு எளிய மறுமொழி பெயர்ப்பு முறைய, அதாவது ரீப்ரோக்ராமிங் மெத்தட பரிந்துரைக்குது. அதுதான் சுய உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன்ஸ். தினமும் காலையில எழுந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் சில நேர்மறையான வாக்கியங்களை உணர்வு பூர்வமா திரும்ப திரும்ப சொல்றது.
ஆனா ஒரு நிமிஷம், நான் பணத்திற்கு தகுதியானவன்னு சொல்றது கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி இல்லையா? உண்மையிலேயே கஷ்டத்துல இருக்கும்போது இப்படி சொல்றதுனால மட்டும் எப்படி மனசு மாறும்? இதுக்கு அறிவியல் பூர்வமான விளக்கம் ஏதாவது அந்த மூலத்துல இருக்கா?
நல்ல கேள்வி. இது ஏதோ மந்திரம் மாதிரி வேலை செய்யாது. இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு. நம்ம மூளையில நியூரோபிளாஸ்டிசிட்டி அப்படின்னு ஒரு தன்மை இருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யும் போது இல்லனா நினைக்கும் போது நம்ம மூளையில அதுக்குன்னு புதிய நரம்பியல் பாதைகள் உருவாகும். நீங்க தொடர்ந்து பணம் எனக்கு எளிதாக வருகிறது, நான் பெரிய வாய்ப்புகளை ஈர்க்கிறேன்னு சொல்லும்போது உங்க மூளையில இருக்கிற பழைய எதிர்மறையான பாதைகள் பலவீனமாகி இந்த புதிய நேர்மறையான பாதைகள் வலுப்பெறும்.
ஓ, அப்போ இது ஒரு நாள்ல நடக்காது.
ஆமா, ஒரு நாள்ல நடக்காது. ஆனா தொடர்ந்து செய்யும்போது உங்க ஆழ்மனம் இந்த புதிய நம்பிக்கைகளை உண்மையா ஏத்துக்க ஆரம்பிக்கும்.
ஓகே, மனநிலைய மாத்துறது, ஆழ்மனதை மாத்துறதுன்னு பேசிட்டோம். ஆனா மனச மாத்துனா மட்டும் போதாது, நம்ம செயல்லயும் மாற்றம் வேணும் இல்லையா? இனி சில நடைமுறை செயல்களை பத்தி பாப்போம். இந்த ஆதாரம் ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு விதியை பரிந்துரைக்குது. இது என்ன?
இது பணத்தை கையாள்றதுக்கான ஒரு அறிவியான கட்டமைப்பு. உங்க மாதாந்திர வருமானத்தை மூணா பிரிக்கணும். ஐம்பது பர்சன்ட் உங்க தேவைகளுக்கு, அதாவது வீட்டு வாடகை, சாப்பாடு, கரண்ட் பில்லு மாதிரி தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு.
நீட்ஸ்.
ஆமா. முப்பது பர்சன்ட் உங்க ஆசைகளுக்கு, அதாவது சினிமா, ஹோட்டல், சுற்றுலா மாதிரி உங்க சந்தோஷத்துக்கான செலவுகளுக்கு. ரொம்ப முக்கியமா மீதமுள்ள இருபது பர்சன்ட் சேமிப்பு மற்றும் முதலீடுகளுக்கு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா மாச கடைசியில சம்பளம் பத்தாம இருக்கிற ஒருத்தருக்கு இது நடைமுறையில சாத்தியமா? திடீர்னு வர்ற மருத்துவ செலவு மாதிரி விஷயங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த விதி ஒரு இலக்கு மாதிரி. எடுத்த உடனே எல்லாராலையும் இதை பின்பற்ற முடியாதுதான். ஆனா முதல்ல உங்க செலவுகளை இந்த மூணு கேட்டகரியில பிரிச்சு எழுதி பாருங்க. அப்பதான் தெரியும் தேவையில்லாத செலவுகள் எங்க போகுதுன்னு. ஆரம்பத்துல எழுபது இருபத்தஞ்சு அஞ்சு அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சு அந்த இருபது பர்சன்ட் முதலீட்டை நோக்கி நகரணுங்கிறது தான் இதோட நோக்கம். இது ஒரு நிதி ஒழுக்கத்தை நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரும்.
அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இருபத்தி நாலு மணி நேர விதி. இது உணர்ச்சி வசப்பட்டு செலவு பண்றதை தடுக்கிற ஒரு சூப்பரான டெக்னிக் மாதிரி தெரியுது.
ஆமா, ஆன்லைன் ஷாப்பிங்ல திடீர்னு ஒரு பொருளை பார்த்து அடாடா இது சூப்பரா இருக்கே உடனே வாங்கணும்னு தோணும். அந்த நேரத்துல உடனே வாங்காம இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருக்கணும். அந்த பொருளை உங்க கார்ட்ல போட்டு வச்சிடுங்க.
சரி.
இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு போய் பாருங்க. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, எழுபது சதவீதம் சமயங்கள்ல இது இப்போதைக்கு தேவையில்லைன்னு உங்களுக்கே தோணிடும். ஏன்னா அந்த ஆரம்பகட்ட ஆசை, அந்த உணர்ச்சி ஆவேகம் தணிஞ்சு உங்க மூளை பகுத்தறிவுத்தோட யோசிக்க ஆரம்பிச்சிடும். இது தேவையில்லாத ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவை மிச்சப்படுத்தும்.
வருமானத்தை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மூணு திறன் ஃபார்முலா அப்படின்னு ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. உங்க வருமானத்தை உயர்த்த இந்த மூணு விஷயங்கள் தேவைன்னு ஆதாரம் சொல்லுது. ஒன்னு, சந்தையில தேவை இருக்கிற ஒரு திறன்.
A skill in demand.
ஆமா. ரெண்டு, அந்த திறனை பணமாக்கும் முறை. மூணு, அதை சந்தையில சரியா மார்க்கெட்டிங் பண்ற திறன். இத ஒரு உதாரணத்தோட சொல்றேன். ஒருத்தர் நல்லா சமைப்பார், அது முதல் பாயிண்ட். அதை வச்சு ஒரு சின்ன கேட்டரிங் சர்வீஸ் ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கிறது ரெண்டாவது பாயிண்ட். ஆனா அதை இன்ஸ்டாகிராம்ல போட்டோ எடுத்து போட்டு வாட்ஸ்அப்ல மார்க்கெட்டிங் பண்ணி ஆர்டர் எடுக்க தெரியலனா மூணாவது பாயிண்ட் அடிபட்டு போகும். திறமை மட்டும் இருந்தா போதாது, அதை எப்படி விற்கணும்னு தெரிஞ்சிருக்கணும்.
கடைசியா இந்த நடைமுறை பகுதியில வடிகட்டிகள், அதாவது ஃபில்டர்ஸ் பத்தி பேசுறாங்க. இது நம்மள சுத்தி இருக்கிற விஷயங்களை எப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிறத பத்தினது. நண்பர்கள், தகவல், வாழ்க்கை முறைன்னு மூணு வடிகட்டிகள். இது ரொம்ப முக்கியமான விஷயமா தெரியுதே.
ஆமா, ஏன்னா நம்மள அறியாமலேயே கூட இருக்கிறவங்களோட மனநிலை நம்மள தொத்திக்கும். முதல் வடிகட்டி நண்பர்கள். உங்க நட்பு வட்டத்துல எப்ப பார்த்தாலும் குறை சொல்ற, நெகட்டிவா பேசுற, வளர்ச்சி பத்தி சிந்திக்காத நபர்கள் இருந்தா அவங்களும் உங்களையும் கீழே இழுப்பாங்க.
ம்
இதுவே வளர்ச்சியை பத்தி பேசுற, புதுசா முயற்சி பண்ற நண்பர்களோடு இருந்தா அது உங்களுக்கும் ஒரு உந்துதலா இருக்கும்.
சரி.
ரெண்டாவது தகவல் வடிகட்டி. ஒரு நாளைக்கு எவ்ளோ தேவையில்லாத வீடியோக்கள், வதந்திகள், சர்ச்சைகளை நம்ம பார்க்கறோம். அது மூளைக்கு போடுற குப்பை மாதிரி. அதுக்கு பதிலா உங்க நேரத்தை நிதி, தொழில், உற்பத்தி திறன், புதிய திறன்கள் சம்பந்தப்பட்ட நல்ல தகவல்களை உட்கொள்ள பயன்படுத்துங்க. நீங்க எதை கேட்கிறீர்களோ அதுவாகவே மாறுவீர்கள்.
மூணாவது வாழ்க்கை முறை.
ஆமா, மூணாவதா வாழ்க்கை முறை வடிகட்டி. பணக்கார மனநிலைங்கிறது ஆடம்பரமான கார்கள்லயோ பெரிய பங்களாக்கள்லயோ இல்ல. அது எளிமையான வாழ்க்கை மற்றும் எக்ஸ்பர்ட்டான நிதி முடிவுகள்ல இருக்கு. ஆனா ஏழை மனநிலை கையில காசு வந்த உடனே அதை மத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக ஆடம்பரத்துல செலவு பண்ணுது. பணம் யாரிடம் தங்கும்னா அதை மதிக்கிறவங்க கிட்ட தான் தங்கும். ஆடம்பரத்துக்காக செலவு பண்றவங்க கிட்ட இல்ல.
ஆஹா, இந்த முந்த முழையூர்ல இடல்தோறும் நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளோட நிதி நிலைய வடிவமைக்கிறது நம்மளோட கடின உழைப்பு மட்டும் இல்ல, அது ஒரு முக்கியமான பகுதி தான். ஆனா அதை விட முக்கியமானது நம்ம மனநிலை, நம்ம ஆழ்மன நம்பிக்கைகள், அப்புறம் நம்மளோட தினசரி பழக்க வழக்கங்கள்.
சுருக்கமா சொல்லணும்னா உங்க சிந்தனை தான் பணத்தை உருவாக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. பற்றாக்குறை மனநிலையிலிருந்து வளர்ச்சி மனநிலைக்கு மாறுறது, உங்க பழைய பணத்தை பற்றிய நம்பிக்கைகளை கேள்வி கேட்கறது, அப்புறம் இருபத்தி நாலு மணி நேர விதி மாதிரி சின்ன சின்ன ஆனா நிலையான நடைமுறை படிகள் எடுக்கிறது, இது எல்லாமே உங்க நிதி பாதைய முழுசா மாத்துற சக்தி கொண்டவைன்னு இந்த ஆதாரம் ஆணித்தரமா சொல்லுது. மாற்றம் வெளியேறது வராது, அது உள்ளே இருந்து தான் தொடங்கணும்.
இந்த கலந்துரையாடலோட இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. சாத்தியம் சாத்தியம் இல்லைங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சிடுங்க. இன்னைக்கு நாம பேசின விஷயங்களோட அடிப்படையில உங்க நிதி பாதைய மாத்துறதுக்காக நீங்க எடுத்து வைக்க போற முதல் சின்ன அடி, அந்த முதல் சின்ன மாற்றம் என்னவா இருக்கும்? அத பத்தி சிந்திங்க.